தைப்பூச திருநாள் வரலாறு. தீயவைகளை அழிக்கும் முருகனின் ஞானவேல். முருகன் ஆண்டிக்கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் போது அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூச திருநாள் ஆகும். தேவர்களின் படைத்தளபதியாக பொறுப்பேற்று தேவர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது. நாம் அனைவருமே இறைவனால் படைக்கப்பட்ட பொம்மைகள். அவன் ஆட்டுவிக்கும் தன்மைக்கு ஏற்பத்தான் நாம் ஆட வேண்டுமே தவிர நம் இஷ்டத்திற்கு ஆட ஆரம்பித்தால் அவ்வளவுதான். இறைவன் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டார். இது மனிதர்களுக்கு மட்டுமல்ல, மனிதர்களுக்கும் மேலான தேவர்களுக்கும் முனிவர்கள் ரிஷிகளுக்குமே மிக சரியாக பொருந்தும். எப்பொழுதெல்லாம் கடவுள் இருப்பதையே மறந்து தேவலோகவாசிகளான தேவர்கள் தாங்கள் தான் பெரியவர்கள், தங்களை மிஞ்சிய சக்தி ஏதும் கிடையாது என்ற நினைப்பில் அளவுக்கு அதிகமாக மமதையில் திளைக்கிறார்களோ அப்போதெல்லாம் அவர்களுக்கு புத்திமதி சொல்வதற்காக மறுபக்கம் ஏதாவது ஒரு திருவிளையாடலை நடத்தி அவர்களை நல்வழிப்படுத்துவதும் உண்டு. தேவர்களின் குணநலன்களை நன்கு அறிந்த அசுரர்களும் அவ்வப்போது தேவர்களுடன் போரிட்டு அவர்களை இந்திரலோகத்தில் இருந்து துரத்திவிட்டு அதை தாங்கள் கைப்பற்றி ஆட்சி செய்வதுண்டு. தேவர்களோ அசுரர்களை எதிர்க்க துணிவில்லாமல் ஓடி ஒளிந்து கொள்வார்கள். கூடவே தங்களை காப்பாற்ற வேண்டும் என்று முதலில் பிரம்மதேவரை அணுகி கதறுவார்கள். பிரம்மாவும் என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் ஸ்ரீமன் நாராயணனை அணுகி யோசனை கேளுங்கள் என்று ஒதுங்கிக் கொள்வார். தேவர்களும் வேறு வழியில்லாமல் ஸ்ரீமன் நாராயணனை நாடி அசுரர்களின் கொடுமையிலிருந்து தங்களை காக்க வேண்டும் என்று மன்றாடுவார்கள். ஆனால் ஸ்ரீமன் நாராயணனோ என்னால் எதுவும் செய்ய முடியாது, நீங்கள் எல்லாம் ஈசனையே நாடி அவரை சரணாகதி அடையுங்கள், அவர் உங்களுக்கு நல்வழி காட்டுவார் என்று அவரும் ஒதுங்கிக் கொள்வார். இறுதியில் எம்பெருமான் ஈசனை நாடி தங்களை காத்தருள வேண்டும் என்று சரணடைவார்கள். வேறு வழியில்லாமல் ஈசனும் தேவர்களை காத்தருள திருவிளையாடலை நடத்தி சுபம் போட்டு முடித்து வைப்பார். தைப்பூசத் திருவிழா உருவான விதமும் அப்படித்தான். என்னதான் தேவர்களும் அசுரர்களும் சகோதரர்களாக இருந்தாலும் அசுரர்கள் அதிக பலம் பெற்றவர்களாக இருந்ததால் அவர்களை எதிர்த்து தேவர்கள் போரிட முடியவில்லை. என்னதான் போரிட்டு அசுரர்களை அழித்து கொண்டே வந்தாலும் திரும்ப திரும்ப வந்து கொண்டே இருந்தனர். இதனால் தேவர்கள் களைத்து போய்விட்டனர். தங்களால் தேவர்களை எதிர்த்து வெல்ல முடியாது என்ற மூளைக்கு உரைத்த உடனே தங்களை வழிநடத்தவும் அசுரர்களுக்கு எதிரான போரில் தங்களுக்கு தலைமை தாங்கிச் செல்லக்கூடிய ஆற்றல் மிக்க ஒரு தலைவனை உருவாக்கி தர வேண்டும் என்று எம்பெருமான் ஈசனிடம் முறையிட்டனர். முக்காலமும் உணர்ந்த எம்பெருமான் தேவர்களின் மனக்குறையை நிவர்த்தி செய்ய வேண்டி தன்னுடைய சக்தியில் இருந்து உருவாக்கிய அவதாரம்தான் கருணை கடலான கந்தவேல்.
சிவபெருமான் தன்னுடைய நெற்றிக்கண்ணில் இருந்து வெளிப்படுத்திய 6 தீப்பொறிகளையும் சரவண பொய்கையில் விழுமாறு செய்தார். சரவண பொய்கையில் விழுந்த 6 தீப்பொறிகளும் அழகிய 6 குழந்தைகளாக உருமாறின. உடனே அந்த 6 குழந்தைகளையும் 6 கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தனர். கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்ததால் கந்தன் கார்த்திகேயன் என்று அழைக்கப்பட்டார். கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்த கார்த்திகேயனை அன்னை பார்வதி தேவியார் சேர்த்து அனைத்து 6 குழந்தைகளையும் ஒன்றாக்கினார். 6 முகங்களையும் ஒன்றாக்கியதால் முருகன் என்று அழைக்கப்படுகிறார். முருகன் ஆண்டிக்கோலத்தில் பழனிமலையில் வீற்றிருக்கும் போது அன்னை பார்வதி தேவி அசுரர்களை அழிப்பதற்காக ஞானவேல் வழங்கிய திருநாள்தான் தைப்பூசத் திருநாள் ஆகும். இதன் காரணமாகவே அறுபடை வீடுகளில் மற்ற இடங்களை விட பழனிமலையில் தைப்பூசத் திருவிழா வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. தேவர்களின் படைத்தளபதியாக பொறுப்பேற்று தேவர்களை சம்ஹாரம் செய்ய முருகப்பெருமான் பயன்படுத்திய ஞானவேலை தைப்பூச திருநாளில் வணங்கி வழிபட்டால் மாந்திரீகம், ஏவல், பில்லி, சூனியம் என எந்த கெட்ட சக்தியும் நம்மை அணுகாது என்பது நிச்சயம். இந்த தைப்பூச திருநாளில் முருகப்பெருமானை வழிபட்டு முருகனின் அருள் பெறுவோமாக. வந்த வினையும் வருகின்ற வல்வினையும் கந்தன் என்று சொல்லக் கலங்கிடுமே. செந்தில் நகர் சேவகா என திருநீறு அணிவோர்க்கு மேவ வாராதே வினை.